எப்பா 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 என்ன அடிகேஷ்! நேற்று நம்ம England Australia champion trophy match நடக்கும்போது சரியான ஒரு பேட்டிங் ஆனார் இங்கிலாந்தை சேர்ந்த பென் டக்கெட். என்ன அடி அடிச்சார்! நம்ம இங்கிலாந்து வந்து மூ ஐம்பது ஓவருக்கு முந்நூற்றம்பத்தொன்றுக்கு எட்டு விக்கெட் விட்டுருந்தாங்க. ஆஸ்திரேலியா வந்து நாற்பத்தி ஏழு ஓவருக்கு முந்நூற்றம்பத்தாறு அடிச்சு அஞ்சு விக்கெட் விட்டு என்னதான் மேட்ச் ஜெயிச்சிருந்தாலும் பென் டக்கெட் ஆன் இன்னிங்ஸ் வந்து தனித்து பேசுகிற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆட்டார். வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஆடல. அதுக்கப்புறம் வந்து ஜோ ரூட் வந்து ஒரு அறுபத்தெட்டு ரன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே சுச்சமான நம்ம ஆர்ச்சர் இருபத்தொன்று அது மாதிரி எல்லாமே சுச்சமான ஒரு ரன் ஆடும்போது இவர் மட்டும் நின்று இங்கிலாந்தை தூக்கின்னு போன ஒரு பிளேயர்னா அது இவர் மட்டும்தான். ஏன்னா இந்த இடத்துல வேறு யாருமே நிற்கல. ஜோ ரூட்டும் நம்ம பென் டக்கெட் மட்டும் அந்த இடத்துல ரன் அடிக்கலைன்னா கண்டிப்பாக இங்கிலாந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இமாலய ஸ்கோர் செட் பண்ணும்போது மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம இங்கிலாந்து நினச்சிரு நினச்சிருந்த போது அதுக்கப்புறம் இங்கிலாண்டோட பவுலர்களை சொல்கிற போது கூட யாரும் அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி பவுலிங் போடல. எல்லாருமே சொ சொல்லிக்கிற மாதிரி போடல. ஒரு ஒரு விக்கெட்டு இல்லாமல் கேட்ச் ஓரளவுக்கு சூப்பராக பிடிச்சாங்க. இங்கிலாந்து பிளேயர் வந்து ஒரு பாஞ்சு கிஞ்சில் சூப்பரான ஒரு கேட்ச் பிடிச்சி ஃபீல்டிங் ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. அந்த இடத்துல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னும் கொஞ்சம் பவுலிங் நம்ம சூப்பராக போட்டிருந்தாங்க, இங்கிலாந்து மேட்சை ஜெயிச்சிருக்கலாம் அந்த இடத்துல. அதனால தான் நம்ம இங்கிலாந்து வந்து கொஞ்சம் கிட்ட போய் தோத்துட்டு அப்புறம் ஆஸ்திரேலியா பேட்டிங் இருக்கு மேத்யூ வில்லியமோ நம்ம மார்னர் லபுஷனும் ஆன் இன்னிங்ஸ் தாங்க அங்கே மேட்சே திரும்பினது. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கிலீஷ் அவர் நடனா அவர் பக்கம் பொழக்கிறாரு, எப்படி சொல்கிறது யார். அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் வந்து பொழக்க, அலெக்ஸ் கேரி வந்து பொழக்க, இந்த அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தலை. இந்த டீமில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி மேட்ச் ஜெயிக்க ஒரு தூணாக இருந்தாங்க. அது இல்லாமல் மேக்ஸ்வெல் வந்து லாஸ்ட்டில் ஒரு ஆடினார் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிடுங்க. பதினெட்டு பாலுக்கு இன்னும் முப்பத்தாறு ரன் அடிச்சு டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி காமிச்சிட்டு போயிட்டாரு. அதனால தான் நம்ம இங்கிலாந்து வந்து தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமே. இப்போ ஆஸ்திரேலியா ஜெயிச்சதுக்கு காரணமே ஒரு யார் சொல்கிறது இப்போ மேட்ச்சில் முக்கியமாக சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து ஃபினிஷிங் சூப்பராக பண்ணி விக்கெட் எடுத்துக்கும் போது மேட்ச் வந்து டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நாலு விக்கெட் நம்ம இங்கிலாந்து. அதுக்கப்புறம் ஒரு இன்னிங் இங்கிலீஷ் வந்து சூப்பரான நின்று நான் இருக்கிறேன்னா அப்படின்னு நின்று ஒரு பேட்டிங் ஆடி காமிச்சனால அப்புறம் மேக்ஸில் ஆடுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஈஸியாக நம்ம ஆஸ்திரேலியா ஜெயிச்சுட்டு போயினேன்ட்டாங்க. நாற்பத்தி ஏழு ஓவருக்குலாம் மேட்சை முடிச்சு. அந்த பொறுப்பான ஆட்டத்தை இங்கிலாந்து ஆடாதனால தான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சாங்க. ஏன்னா முந்நூற்றம்பத்தொரு ரன்னுன்றதே ஒரு இமாலய இலக்கு. அந்த இலக்கையே இவங்களால போலிங்கெல்லாம் ஸ்டாப். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், இங்கிலாந்து ரன் அடிச்சிட்டாங்கன்னா அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரன் அடிச்சிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு போலிங் யூனிட் அவங்களுக்குள்ள கிடையாது. இன்னும் ஆர்ச்சர் மட்டும்தான் அந்த இடத்துல சொல்லிக்கிற மாதிரி போலிங் போட்டார் தவிர வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி போலிங் போடல. எல்லாருமே ஒரு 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 விக்கெட் எடுத்து தான் எடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல தான் எங்கள் இங்கிலாந்து பண்ணுற தப்பு. அந்த இடத்துல வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான போலிங் டீம் இருந்துச்சா கண்டிப்பாக ஸ்கோரை குறைச்சி மேட்சை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அதே ஆஸ்திரேலியா பக்கம் பார்த்தா என்ன தான் நீ போட்டாலும் ரன் அடிச்சிருவாங்க. ரன் அடித்தாலும் பவுலிங்கும் அதே மாதிரி கொடுத்துருவாங்க, அதே மாதிரி பேட்டிங் அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைன் இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி பவுலிங் லைன் நம்ம இங்கிலாந்து கிட்டே இல்லை. அதனால தான் இங்கிலாந்தோட தோல்வியோட முக்கிய காரணமே பவுலிங் யூனிட் தான் இல்லை. பேட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ரன்னு வந்துருது, மற்றபடி பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் ரன்னு வரல. அதே நீ இந்தியா இதில் ஆடும்போது இங்கிலாந்து வந்து ஸ்பின் அட்டாக் ரொம்ப இதாக இந்த டீம் வந்து ஸ்பின் அட்டாக் அந்த அளவுக்கு போடல, மேக்ஸ்வெல் மட்டும் தான் போட்டார்.
அதுக்கப்புறம் யார் போட்டான்னு செந்தலுக்கு தெரியல. மற்றபடி பாஸ் பவுலிங் நம்பி போனதுனால தான் முந்நூற்றம்பது கிட்ட ரன் அடிச்சாங்க. இதே நம்ம நம்ம இந்தியா மாதிரி ஸ்பின் அட்டாக் இட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கிலாந்து முந்நூற்றம்பது அடிக்க வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூத்தம்பதுன்றது அவங்களுக்கு அதிகபட்ச ஒரு ஸ்கோராக நாங்கள் இந்தியன் டீம் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. சீக்கா சாரே சொல்லுவார், அவங்களாம் ஸ்பின் பண்ணி தூக்கிடலாம்டா, அவனுக்கு ஒரு டீம் ஆடான்னு நம்ம சீக்கா சாரே சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு டீம் கிட்ட போயிட்டு இங்கிலாந்து போய் எப்படி சொல்கிறது, அசிங்கமாக ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துட்டு வராங்க. இருந்தாலும் இவ்வளோ பேர் ஸ்கோர் அடிச்சது ஒரு பெரிய ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் வச்சு இன்னும் அதான் எப்படி சொல்ல முன்னாள் ஜாமான்லாம் இல்லை, நம்ம பேட் கமின்ஸ் இல்லாமல் ஸ்டார்க் இல்லை, நிறைய பேர் அந்த டீமில் இல்லாதனாலேயே இவ்வளோ பேர் ஸ்கோர் அடிச்சு இப்போ ஆஸ்திரேலியாவும் ஸ்ட்ராங்கான அணியாக கண்டிப்பாக சொன்னேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக சொன்னேன், இந்தியா ஃபைனலுக்கு வரும், சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனலுக்கு வரும், ஆஸ்திரேலியா ஃபைனலுக்கு வரும். அதுக்கப்புறம் இந்த மூணு டீம் நியூசிலாந்து, இந்த நாலு டீமில் ஒரு டீம் கண்டிப்பாக ஃபைனலில் கப் அடிக்கும். நான் வேணால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியா அடிக்குமான்னு தெரியல, ஆனால் கன்ஃபார்ம் சரி இந்த நாலு பேரை ஒரு டீம் கண்டிப்பாக குவாலிஃபை, நாலு பேர் நாலு டீமுமே ஆகிடும். அந்த நாலு டீமில் கண்டிப்பாக ஒரு டீம் அடிப்பேன் நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் நம்ம நியூசிலாந்துக்குள்ள இருக்குது, நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்குது, இந்த அப்புறம் ஆஸ்திரேலியா கிட்ட ஓரளவுக்கு இருக்குது, மற்ற பேர் பங்களா சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட ஓரளவுக்கு இருக்குது. அதனால இந்த டீமை நான் எடுத்து வந்துக்கிறேன். மற்ற டீமை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு பவுலிங் யூனிட் கிடையாது. எப்படின்னா இப்போ இங்கிலாந்தை பார்த்தீங்களா, அடி எப்படி அடி வாங்கினாங்க, முந்நூற்றம்பது அடிச்ச மேட்ச் ஜெயிக்க முடியல. அதே நம்ம இந்தியன் வந்து எப்படி சொல்கிறது, முந்நூற்றம்பது ஆஸ்திரேலியா அடிச்சுனா அடிக்க பவுலிங் யூனிட் இருக்குது, பேட்டிங் யூனிட் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ரொம்ப தடுமாறும் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சவால் நிறைந்த ஒரு போட்டிக்கெலாம் வரும் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் இருக்குது, ஒரு ரைவல்ரி மேட்ச் மாதிரி. ஏற்கனவே வந்து விராட் கோலிக்கும் அஃப்ரிடிக்கும் சரியான பவுலிங் அவர். ஆனால் உண்மையிலே சொன்ன பாகிஸ்தான் பக்கம் பவுலிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு பவுலிங்கை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் நம்ம பாகிஸ்தான் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பேட்டிங் யூனிட் நம்ம இந்தியன் கிட்ட ஸ்ட்ராங். ஆனால் போ பேட்டிங்கில் இங்கே பாகிஸ்தான் பக்கம் இருந்து ரன் வருமானு எனக்கு தெரியல. பாபர் அசாம் தலைவன் பாபர் அசாம் கண்டிப்பாக ஆஃப் செஞ்சுரி கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து கண்டிப்பாக ரன் வரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பிளேயரு. அதே மாதிரி விராட் கோலிக்கிட்ட ரெண்டு வருமா எல்லாரும் கேட்குறாங்க, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஃப்ரிடி மாதிரி ஒரு பவுலர் இருக்கும்போது தலைவன் கண்டிப்பாக ஃபார்முக்கு வரும் நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.